ஹரஹர நம பார்வதி பதஜே, ஹரஹர மகாதேவ. தென்னாருடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமஹ. ஸ்ருதி ஸ்மிருதி புராணானாம் ஆலயம் கருணாலயம் நமாமி பகவத்பாத சங்கரம் லோகசங்கரம். அன்பார்ந்த எங்களுடைய Nextgen தொலைக்காட்சி நேயர்களுக்கு உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர், ஜோதிட குரு சிவஸ்ரீ டி சரவணமாணிக்க சிவாச்சாரியர், முதல்வர் காஞ்சி காமகோடி பீடம் வேத சிவ ஆகம குருகுலம் சங்கரமடம் காஞ்சிபுரம் அடியனுடைய பணிவான வணக்கங்கள் மற்றும் ஆசீர்வாதங்கள். நாம் காண இருக்கக்கூடிய பதிவு அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது மாத ராசி பலன்கள் அப்படிங்கிறது தான் தலைப்பு. ஒவ்வொரு மாதத்திற்கும் என்ன பலாபலன்கள் மாறப்போகுதுன்னு நிறைய பேர் கேள்வி கேட்கலாம். நல்லா தெரிஞ்சுக்கணும். இந்த கிரகங்களினுடைய நகர்வுகள் அப்படிங்கிறத பெயர்ச்சின்னு குறிப்பிடுறோம். ஒரு கிரகம் ஒரு ராசியை விட்டு இன்னொரு ராசிக்கு போகிறதுக்கு பேர் பெயர்ச்சி. யாரும் ஒரே இடத்துல இருக்கிறதில்ல, எந்த கிரகமும். இப்போ நாம் ஒரே இடத்துல இருக்குமா? ஒரு நாளைக்கு ஒரு ஊருக்கு போகிறோம் வரோம். அந்த மாதிரி நம்ம சொந்த வீடாக இருந்தாலும் 24 மணி நேரம் வீட்டுக்குள்ளே யாரும் தங்கி இருக்கிறது. பல அலுவல்கள்லாம் வெளியில் போகிறோம் வரோம், ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு இடத்துல இருக்கோம். இந்த மாதிரிலாம் அங்கேயும் இங்கேயும் போயின்னு வந்துட்டு தான் நம்மளுடைய காலச்சக்கரத்தை வாழ்க்கையை ஓட்டுறோம். சாதாரண மனிதர்கள் நம்மளே பல வேலைகளுக்காக அங்கேயும் இங்கேயும் போயிட்டு வரும் பொழுது இந்த உலகத்தையே கட்டி காத்து இந்தந்த நேரத்தில் இவனுக்கு இதுதான் பண்ணணும்னு ஒரு தீர்மானம் பண்ணக்கூடியது இந்த 9 கிரகங்கள். அதுதான் அவங்க வேலை. ஒவ்வொரு வேலைகளுக்கும் ஒவ்வொரு தொழிலுக்கும் ஒவ்வொரு குணங்களுக்கும் ஒவ்வொரு கிரகங்கள் அதிபதி. இப்போ அந்தந்த கிரகங்கள் நான் சொன்ன மாதிரி ஒரே ராசியில் தங்காது. ஒரு ராசியை விட்டு மற்ற 12 ராசிகள், 12 ராசின்னு எடுத்தோம்னால் இந்த 9 கிரகங்களுக்கு இந்த ராசிகள் தான் ஓன் ஹவுஸ், சொந்த வீடு. அதில் பார்த்தீங்கன்னா 5 கிரகங்களுக்கு 2 ராசிகள் வீடாக சொல்லுவோம். ஐ 2 10. சூரிய பகவானுக்கு ஒரு வீடு, சிம்ம ராசி சொந்த வீடு. சந்திர பகவானுக்கு கடகராசி சொந்த வீடு. ராகு கேதுகளுக்கு வீடே கிடையாது. இப்போ சூரியன் 1, சந்திரன் 1, ரெண்டாச்சு. செவ்வாய்க்கு மேஷம் விருச்சிகம், புதனுக்கு மிதுனம் கன்னி, குருக்கு தனுசு மீனம், சுக்கிரனுக்கு ரிஷபம் துலாம், சனிக்கு மகரம் கும்பம். இப்படி ஐ 2 10, சூரியன் 11, சந்திரன் 12, 12 ராசி முடிஞ்சுது. இப்போ இந்த வீடுலாம் இவங்களுக்கு ஓன் ஹவுஸ்ன்னு சொல்கிறோம். ஆனால் அதிலேயே அந்தந்த கிரகம் இருக்காது. இந்த 12 ராசியும் அப்படியே ரவுண்டிங்காக வந்துகிட்டே இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா இந்த ராகு கேதுக்கள் மட்டும் ஆன்டி கிளாக் வைஸ்ம்பாங்க, அப்பிரதட்சிணம்னு சொல்லுவாங்க. ரவுண்டாக வராமல் இப்படி ரவுண்டாக வரும். அதுக்கு 1.5 வருஷம். சனி பகவானுக்கு 2.5 வருஷம் ஒரு ராசியை விட்டு அடுத்த ராசிக்கு போகும். குரு பகவானுக்கு 1 வருஷம். இது வருஷக்கணக்கில் இருக்கா பயிற்சிகள். மற்ற கிரகங்கள் எடுத்துட்டால் சூரியன் ஒரு மாதத்திற்கு ஒருக்கா பயிற்சி, சந்திரன் 2.5 நாளைக்கு ஒருக்கா, செவ்வாய் புதன் சுக்கிரன் 35 நாள் 30 நாள் 1.5 மாதம், இப்படி எல்லாம் கணக்கு. இப்போ இந்த மாத ராசி பலன்கள் எதற்காக பார்க்குறோம்னா, இந்த 5 கிரகங்களும், அதாவது சூரியன் சந்திரன் அங்காரகன் புதன் சுக்கிரன், இந்த 5 கிரகங்களும் இந்த மாதத்தில் எங்கேயாவது மாற்றம் அடைஞ்சிருக்கா, நமக்கு ஏதாவது நன்மை நடக்குதா, அல்லது இந்த கிரகங்கள் பயிற்சியாகி மாற்றத்தினால ஏதாவது நம்ம தற்பாதுகாப்பு பண்ணிக்கணுமா, இந்த பிரச்சனைகள் வரப்போகுதா, இதெல்லாம் முன்கூட்டியே தெரிஞ்சுன்னு அந்த வேலையில் எச்சரிக்கையாக இருப்பது ஒன்று. மற்றொன்று, இந்த கிரகங்கள் பயிற்சியாகி நமக்கு நன்மை நடைபெறப் போகிறது அப்படிங்கிறத எதிர்பார்த்தும் இருக்கலாம். அப்படி நன்மையும் இருக்கும், தீமையும் இருக்கும். அதனால தான் இந்த ஒவ்வொரு மாதத்திலும் தமிழ் மாதமாக இருக்கட்டும் ஆங்கில மாதமாக இருக்கட்டும் இந்த மாத ராசி பலன்களை நம்ம சொல்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா இப்போ பார்க்கறது மங்களகரமான விஸ்வாவசு வருஷம் 2025ஆம் ஆண்டு ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய இந்த 12 ராசிகளுக்கும் நன்மை தீமைகள் என்னென்ன நடக்கப் போகிறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். வாங்க விரிவாக உள்ளே போய் பார்ப்போம். அன்பார்ந்த எங்களுடைய கிருத்திகை ரோகிணி மிருகசீரிஷம் ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த ரிஷபராசி நேயர்களுக்கு மாத ராசி பலன்கள் அப்படிங்கிற தலைப்பில் விஸ்வாவசு வருஷம் 2025ஆம் ஆண்டு ஐப்பசி மாத பலாபலன்களை பற்றி பார்க்கிறோம். யாருக்கு? ரிஷபராசி, கிருத்திகை ரோகிணி மிருகசீரிஷத்தில் பிறந்த ரிஷபராசிக்கு இந்த மாதத்தில் ஏதாவது கிரகங்கள் பயிற்சி ஆகியிருக்கா, நமக்கு நல்லது நடக்குமா? ஏன்னா இந்த ரிஷபராசியெல்லாம் பார்த்தீங்கன்னா கடந்த 2.5-3 வருஷமாகவே ரொம்ப சிரமத்தில் இருந்தீங்க. சனி சரியில்லை, குரு சரியில்லை, ராகு கேது சரியில்லை, இவ்வளவுதான் பிரச்சனை அப்படின்னு இல்லாமல் சமாளித்து தாண்டி ஏதாவது வர்றதே பெரிய விஷயம். பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார், திருமூலருடைய வாக்கியம். பிறவி பெருங்கடலை நீந்தித்தான் ஆகணும், தாண்டி அந்த பக்கம் வரணும். அது நீந்தி வர முடியலைன்னா சுவாமிகிட்ட போக முடியாதான், மீண்டும் பிறப்பு வந்து நீந்திட்டு தான் வர முடியும். இப்போ அந்த மாதிரி ரிஷபராசி நேயர்கள் அப்படிங்கிறவங்க பல கஷ்டங்களோட வாழ்க்கையை அனுபவிச்சுட்டு இருந்தீங்க. இப்போ இல்லை, ஆனால் இப்போ நல்லது வந்தாச்சு. குரு பகவான் அப்படிங்கிறவர் உங்களுக்கு 2ஆம் இடத்துல இருந்தார் இவ்வளோ நாளாக, அதையும் தெரிஞ்சுக்கணும். 2ஆம் இடம் நன்மை, குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், தனஸ்தானம். குடும்ப அமைப்பு சிறப்பாக இருக்கும், குடும்ப ஒற்றுமை அதிகரிக்கும். உங்களுடைய பேச்சால் பல காரியங்களை சாதித்துக் கொள்வீர்கள். எங்கே எப்படி பேசணும்னு உங்களுக்கு தெரியும், அதுக்கு தகுந்த மாதிரி பேசுவீங்க. வாக்கு வன்மை, அதாவது சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களே, சொல்வாக்கு செல்வாக்கு, இது ரெண்டுமே உண்டு. சொல்வாக்கில் வந்து நம்ம நல்லா பேசினாலே செல்வாக்கு தானாக வந்துடும். உங்களுடைய அதாவது நாக்கில் தான் எல்லாமே இருக்குன்னு ஒரு ஸ்லோகமே இருக்குது. அது இதுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை, அதெல்லாம் சொன்னால் அது வேறு தனியாக சொல்லணும். அந்த மாதிரி இந்த வார்த்தைகளுக்கு நிறையா விஷயங்கள் உண்டு. ஒரு பேச்சு, இந்த வார்த்தை அப்படிங்கிறது நல்ல குறிப்பிட்ட நேரத்தில் குறிப்பிட்ட இடத்துல அந்த பேச்சு சூட்டாச்சுன்னா அவன் எங்கேயோ போயிடலாம். அப்போ அந்த பேச்சினால் கெட்டதும் வரும், பகைமையும் ஏற்படும், அந்த பேச்சினால் நன்மையும் உண்டாகும். இப்போ 2ஆம் இடத்துல இருந்து வாக்குஸ்தானத்தில் இருந்த குரு பல நன்மைகளை கொடுத்தார், பொருளாதார உயர்வை கொடுத்தார், குடும்பத்தில் ஒற்றுமை, அந்யோன்யம், மகிழ்ச்சி, டெய்லி சந்தோஷம், இப்படிலாம் இருந்திருப்பீங்க. இப்போ என்னாச்சு, 3ஆம் இடம் சகோதரஸ்தானத்துக்கு வந்துருச்சு, அதிசாரத்தில் குரு. அப்போது உடன் பிறந்தவர்கள் மூலம் பிரச்சனைகள், அதுவும் சந்திரனுடைய வீட்டில்.
மனக்குழப்பம், மனக்கஷ்டம், மனோரீதியான பிரச்சனை. சந்திரன் தான் மனோகாரகன். அந்த மனோகாரகனுடைய இடத்துல சகோதரஸ்தானமாக அமைஞ்சு குரு அங்கே போகிறதுனால உடன் பிறந்தவர்களை நினைத்து வருத்தப்படக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் அப்படிங்கிறத கொடுப்பார். 3ல் குரு மறைஞ்சு போயிடுறார், குரு பலன் இல்லை. 4ஆம் இடத்துல கேது, சூரியன் வீட்டில் தாயார் உடல்நல கேடு, தாயாருக்கு மருத்துவ செலவுகள். சூரியனுடைய வீட்டில் கேது இருக்கிறதுனால உஷ்ட சம்பந்தமான ரோகங்கள், காய்ச்சல், ஜுரம், தலைவலி. கேது தான் ஸ்கின்னுக்கு அதிபதி, தோல் சம்பந்தமான நோய் அதெல்லாம் கொடுப்பார். யாருக்கு? 4ஆம் இடம் தாயார் ஸ்தானம். ரிஷபராசிக்காரங்களுடைய தாயாருக்கு உடல்நலக்கேடு. அதே சமயம் சில பேர் வந்து கரெக்டாக கொண்டு போகலைன்னா நீதிமன்ற பிரச்சனைகளையும் மாட்டிக்கூடிய சூழ்நிலைகள் வரும். கோர்ட் கேஸ், வம்பு வழக்கு, சட்ட ரீதியான பிரச்சனைகள். ஏன்னா சூரியனுடைய வீட்டில் 4ல் இருந்தால் கண்டிப்பாக தலைமை பொறுப்பு, அரசாங்கத்தில் பகை, அரசாங்க பகைன்னா இதுதான், இந்த மாதிரி அமைப்புகள் வரக்கூடிய நேரம் அப்படிங்கிறதையும் சொல்கிறேன், கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்குது. 5ஆம் இடத்துல சுக்கிரன் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் மிகச்சிறப்பு. வாரிசுகளால் நன்மைகள் ஏற்படும், குழந்தைகள் மூலம் மகிழ்ச்சிகள் உண்டாகும். வங்கி, நிதி நிறுவனங்கள், ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட், கொடுக்கல் வாங்கல், சட்ட ரீதியான தொழில், ஆடை ஆபரணங்கள் வாங்கி குவிக்கலாம். அந்த மாதிரி துறையில் பணியாற்றக்கூடியவர்களுக்கும் நன்மை சற்று கூடுதலாக உண்டாகும். புதிய பெண்கள் தொடர்புகள் ஏற்படும் சில பேருக்கு. 5ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறதுனால ஸ்திரீ போகம்னு சொல்லுவாங்க அந்த சம்ஸ்கிருதத்தில். ஸ்திரீ போகம் அப்படிங்கிறது ஏற்படும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அது ரிஷபராசிக்காரங்க ஆணாக இருந்தால் அப்படி, பெண்ணாக இருந்தால் புருஷ போகம் அப்படின்னு எடுத்துக்கலாம். அந்த மாதிரி புதிய தொடர்புகள், பழக்க வழக்கங்கள், அவர்கள் மூலம் நமக்கு நன்மைகள் அப்படிங்கிறது உண்டாக வாய்ப்புண்டு. அதே சமயம் 6ஆம் இடம் ரிணம் ரோகம் சத்ருஸ்தானத்தில் சூரியன் புதன் சேர்க்கை. தங்களுக்கும் ரிஷபராசினியர்களுக்கும் உடல்நலம் பாதிக்கும், மருத்துவ செலவுகள் அதிகரிக்கும், தலை சம்பந்தமான பிரச்சனைகள், ஹிருதய சம்பந்தமான பிரச்சனைகள். சூரியன் தான் ஹார்ட்டுக்கு அதிபதி, ஹெட்டுக்கும் ஹார்ட்டுக்கும் சூரியன் தான் அதிபதி. 6ல் போய் ரிணம் ரோகம் சத்ரு எதிரி கடன் நோய்ங்கிற இடத்துல இருக்கும் பொழுது கண்டிப்பாக இது ரீதியான பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கடன் தொல்லைகள் இருக்கும் சில பேருக்கு. அரசாங்க பணியாற்றக்கூடியவர்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். அரசு துறை, அரசு பணியாளர்கள், அரசியல்வாதிகள், அதே மாதிரியே கல்விக்கூடங்கள், கல்விச்சாலைகள், கல்லூரிகள்லாம் வச்சு நடத்தக்கூடியவர்கள், ஆடிட்டிங், அக்கௌண்டன்ட், எழுத்து, teaching professional, IT, engineering, computer, trading, marketing, agencies, business பண்ணக்கூடியவர்கள், இவங்க எல்லாமே கவனமாக இருக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 7ஆம் இடம், 7ஆம் இடத்துல செவ்வாய், கணவன் மனைவி ஸ்தானத்தில் செவ்வாய் இருக்கிறது மிகச்சிறப்பு. அந்யோன்யம் ஏற்படும், கணவன் மனைவிக்குள்ளே ஒற்றுமைகள் உண்டாகும், கருத்து வேறுபாடுகள் விலகும். அதிகமாக வெளியூர் பிரயாணங்கள், சேர்ந்து வெளியூர் போகிறது, இன்பச் சுற்றுலாக்கள் போகிறது, மகிழ்ச்சிகரமான ஒரு வாழ்க்கை.
குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுக்கறது, இந்த மாதிரி அமைப்புகள்லாம் 7ல் செவ்வாய் இருந்தால் நடக்கும். செவ்வாய் வீட்டில் செவ்வாய் ஆட்சி, மனைவி பெயரில் சொத்துக்கள் வாங்கலாம். ஏன்னா 7ஆம் இடத்துல பூமிகாரகன் அவர் வீட்டிலே ஆட்சி, அசையாத சொத்துக்கள் மனைவி பெயரில் வாங்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் நடக்கும். 8 9ல் ஒன்றும் இல்லை. 10ஆம் இடத்துல சனி ராகு சேர்க்கை, அதில் கொஞ்சம் சிக்கல் இருக்குது. 10ஆம் இடம் அப்படிங்கிறது தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம், கர்மஸ்தானம். இவ்வளோ நாளாக 11ஆம் இடத்துல இருந்த சனி இப்போ வந்து வக்கரகதியாய் மீண்டும் 10க்கு வந்துட்டார். அதுவும் ராகு சேருவார் சேர்க்கை சரியில்லை. கூடா நட்பு கேடாய் விளையும் சொல்லியிருக்கேன். சனியும் ராகுவும் சனியும் கேதுவும் எப்பவும் சேரக்கூடாது, ரொம்ப மோசம். ஒரு பேட் ஹேபிட்டுக்கு அடிமையாகிறது, அடிக்ட் ஆகிறது, கெட்ட நண்பர்கள், கெட்ட சகவாசம், கெட்ட பழக்க வழக்கங்கள், கெட்ட பெயர் வாங்குறது, அவமானப்படுதல், இந்த மாதிரிலாம் ஏற்படும். அது போக நரம்பு கோளாறுகள் கொடுப்பார். அதனால் கொஞ்சம் எச்சரிக்கை, கவனம் தேவை. தொழிலில் முக்கியமாக 10ஆம் இடம் தொழில் ஸ்தானம், தொழிலில் கெட்ட பேர் வாங்கிடுவீங்க. அதனால் பெரிய தொல்லைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதனால் ரிஷபராசி நேயர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு மாதம் தான். பொதுவாக பார்த்தோம்னா ஐப்பசி மாத பலன்களில் ரிஷபராசி நேயர்கள் அப்படின்னு எடுத்துட்டால் ஒரு 80% நன்மைகள், கல்வி பயிலக்கூடிய மாணவர்கள் 80% நன்மைகள், கலைத்துறை அரசியல்வாதிகள் பெண்களுக்கு 85% நன்மைகள், சுய தொழில், உத்தியோகம், வியாபாரம், விவசாயம் செய்யக்கூடியவர்களுக்கு 70% நன்மைகளும் ஏற்படக்கூடிய மாதமாக இது விளங்குது. இந்த மாதம் அதிர்ஷ்டமான வண்ணம் வெள்ளை, அனுகூலமான திசை கிழக்கு, அதிர்ஷ்டமான எண் 5. வணங்க வேண்டிய தெய்வம் விநாயகப் பெருமான். கணபதியை வழிபட்டு இந்த மாதத்தை இனிமையான மாதமாக மாற்றிக்கொள்ள ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.